அஸ்ஸலாமு அலைக்கும் ரெஸ்பெக்டட் வியூவர்ஸ். இமாமுல் மஹதி சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து நான் சொல்லியிருந்த மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டால், யமனில் இருக்கக்கூடிய ஆலிம்கள், உலமாக்கள் அவங்கெல்லாம் யார் அப்படின்டா, நல்ல தீனை வந்து புரிஞ்சு உண்மையான இந்த குர்ஆன் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் இருக்குது இல்லையா, இறைவனை பொறுத்திருந்து வந்து இந்த வழிகாட்டுதலை வந்து இந்த பூமியில வந்து நிலைநாட்டணும். அதனால இந்த மக்கள்கள் வந்து இன்றைக்கு உலகத்துல வந்து இவ்வளவு பெரிய ஒரு அநீதிக்கு வந்து உள்ளாவி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வந்து வெளியே வந்ததுக்கு பிறகு இங்க உலகத்துல வந்து என்னென்ன நடந்துட்டு இருக்குது, எங்கெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்கிற ஆட்கள்ட லட்சணம் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த அல்லாஹ் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறான் இல்லையா. ஸோ இதன் அடிப்படையில் இங்க நடக்கிற வந்து அநியாயங்கள் சாதாரண மக்களுக்கு மிகப்பெரிய அநியாயமா வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் விளங்கின நபர்கள், இந்த மாதிரி அநீதி இழைக்கப்பட்ட நபர்கள் வந்து இந்த பூமியில வந்து நல்லா வாழணும், இதுதான் எங்களை படைச்சு இறைவனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அவங்க மைண்ட் செட்ல வந்து வேலை செஞ்சிருப்பாங்க. அவங்க தானே மூமின்கள் சொல்றேன். ஸோ அதன் அடிப்படையில இப்ப இவங்களுக்கு வந்து பல விஷயங்கள் மார்க்கத்தின் அடிப்படையில் தேடிக்கொண்டிருப்பாங்க இல்லையா. ஸோ அதன் அடிப்படையில் அந்த மாதிரி நபர்கள் சொன்ன சில முக்கியமான விஷயங்கள் நான் என் சேனலை வந்து பதிவு செஞ்சுக்கிறேன். அதாவது இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வழிகாட்டுதலின்படி இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட காலம் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஒன்னரை நாள். ஸோ நாங்கள் இன்றைக்கு அதனுடைய அந்த ஒன்றரை கால அந்த ஒன்றரை நாள்ன்ற கால பகுதியில் நாங்கள் எந்த காலகட்டத்தில் இருக்கிறோம், அது நாங்கள் விலையும் கொண்டதுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போனால் ஹதீஸின் அடிப்படை இந்த உலகத்தை வந்து எத்தனை காலகட்டமாக பிரிச்சுக்கிறாங்க, அது என்ன என்னன்னா அதில் நாங்கள் எத்தனாவது பகுதியில் நாங்கள் இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நாங்கள் மிக வந்து நெருக்கத்தில் வந்து ஈக்கணும். இது எல்லாமே வந்து குர்ஆனுக்கும் சரி, ஹதீஸுக்கும் சரி, முன்னறிவிப்புகளுக்கும் சரி, இல்லாட்டி வந்து உலக நிலவரங்களுக்கும் சரி, இதெல்லாமே வந்து நூற்றுக்கு நூறு சதவீதமாக வந்து பொருந்தி போகுது. இதன் அடிப்படையில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து வாரத்துக்கான இப்போ டைமுக்கு நாங்கள் மிக நெருக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் ஏற்கனவே பிறந்திருக்கணும். ஸோ இதன் அடிப்படையில் சாதாரணமாக ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய நான் யோசிக்க இந்த மாதிரி விஷயங்களை கேட்டுட்டு நான் யோசிக்க ஆரம்பிச்சுக்கிறேன்னு சொன்னால், அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து இறங்கி வேலை செஞ்சு இதெல்லாம் கண்டுபிடிக்கணுன்றதுக்கு மார்க்கத்தை சட்டப்படி படித்த யமனில் இருக்கக்கூடிய இன்னும் மட்டும் அரபு தீப கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள், உலமாக்கள், ஆலிம்கள், அப்ப அவங்க எவ்வளவு பெரிய ஒரு எஃபோர்ட் ஒன்று போட்டிப்பாங்க. இவங்கெல்லாம் யாரு? இகாமத்தே தீன் வந்து விளங்கின நபர்கள். இவங்கெல்லாம் சும்மா வாரவங்க போறவங்க எல்லாம் இல்ல. இகாமத்தே தீன் வந்து விளங்கிய நபர்கள். இந்த ஹசன் அத்திஹாமின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாரு. அவரோட வாழ்க்கையில நாங்க வந்து அவரோட வாழ்க்கையில வந்து என்னென்ன நடந்துச்சு, அவரோட வாழ்க்கை நடைமுறைகள் என்ன, அவரோட குடும்பம் வந்து அந்த பிளாஷ்பேக் என்ன, அந்த சந்ததிகள், அந்த ஹசன் அத்திஹாமின்னு சொல்லக்கூடிய நபருடைய குடும்பம், அந்த சங்கிலி தொடர் வந்து எது வரைக்கும் போகுது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சி அவங்க ஹசன் அத்திஹாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் அவங்களோட வாழ்க்கையில அவங்களோட எல்லாமே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்ற முன்னறிவிப்புகளுக்கு நூத்துக்கு எண்பது சதவீதம் இல்ல, எண்பது ஹதீஸ் எண்பது ஹதீஸ் வந்து பொருந்தி போகுது. அது ஏன்னு கேட்டா அவன் பாருங்க, அந்த ஹசன் அத்திஹாமின்னு சொல்லக்கூடிய நபர் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஷியாக்களையும் சன்னி பிரிவை சார்ந்த முஸ்லீம்களையும் ஒன்றுபடுத்துவதற்காக அவர் ஒரு புக் எழுதிருக்கிறாரு. அப்ப எவ்வளவு பேர் ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் எப்படி ஒரு புனிதமான நோக்கம்னு சொல்லிட்டு இதை வந்து மூமின்கள் வந்து நோக்கம். அப்ப இதன் அடிப்படையில இந்த ஒரு ஒரு முஃப்தி ஒருத்தர் அவர் என்ன செஞ்சுக்கிறாரு, ஷியாக்கள் வச்சிக்கக்கூடிய ஹதீஸ்லையும் சன்னி பிரிவை சார்ந்தவங்க வச்சிக்கக்கூடிய ஹதீஸ்லையும் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான முன்னறிவிப்புகள் எது எதெல்லாம் வந்து ஹக்கின் அடிப்படையில் ஹசன் தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸ்ல வந்து தேடி அதுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கையில பலவிதமான எஃபர்ட் போட்டு இந்த ஹசன் அத்தியமான்னு சொல்லக்கூடிய இந்த நபருக்கு இந்த முன்னறிவிப்பு எல்லாம் பொருந்தி போகுதான்னு சொல்லிட்டு அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய்ஞ்சி மிகவும் ஒரு முக்கியமான ஒரு ஒரு பதிவு ஒன்று வந்து அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை தான் வந்து இந்த பதிவில் வந்து கடைசி நான் வந்து சொன்னேன். ஸோ இதன் அடிப்படையில் நாங்கள் சாதாரண விளங்கிக்கிறணும். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து அடையாளம் நாங்கள் கண்டுக்கிறதுன்னு சொன்னா எப்படின்னு கேட்டால் முக்கியமாக அது வந்து நாங்கள் உண்மைக்குமே தீனுல் இஸ்லாத்தை வந்து புரிஞ்சிக்கணும். முக்கியமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட குடும்பத்தை அஹல் பைத்தை வந்து நேசிக்கக்கூடியவங்களா இருக்கணும். ஏன் நேசிக்கணும்னு சொன்னால் அவங்க தீனுக்காக போட்ட எஃபர்ட் என்னது, அவங்க புரிஞ்சாதான் தீனே புரியும். அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கு. எனக்கு நான் சொல்லல, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தமா அலி போரினால் குர்ஆனை கற்பிப்பார். அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாருன்னு தெரிஞ்சா குர்ஆன் வந்து நல்லா விளங்குதுன்னு அர்த்தம் ஒருத்தருக்கு. அதன் அடிப்படையில் அவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு கூட நிப்பாரு. இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு இல்லாட்டி உவைஸ் அல் கர்னி இந்த மாதிரி நபர்கள், மிக சிறந்த நபர்கள் யார் யாரெல்லாம் சிஃபின்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்களோ அந்த மாதிரி ஆட்கள். அப்ப அதுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாம் யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு போரினால் குர்ஆனை கற்பிப்பார்னு சொல்லி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கும் போது அப்ப சிஃபின்ல அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு எதிராக இருந்தது யாரு? அப்ப அவங்களும் வந்து அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு தெளிவில்லாம சும்மா உளறிட்டு போயிட்டு இருக்கிறாங்களா? நவுதுபில்லா. அப்படி இல்ல. மூமின்களை வந்து கட்டி காப்பாத்துறதுக்கான அனைத்து வழியையும் அவங்க சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. அதன் அடிப்படையில இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு போற ஹதீஸ் என்ன அப்படின்னு கேட்டா அதுவும் புகார்ல வரக்கூடியது. இந்த சிஃபினுடைய அந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு அவங்கள ஒரு கலகக்கார கூட்டம் கொல்லும். அந்த கலகக்கார கூட்டம் அம்மார் இப்னு யாசிரை நரக நெருப்பை நோக்கி அழைக்க, இது நான் சொல்லல, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போன தெளிவான ஹதீஸ். அம்மார் இப்னு யாசிரை அந்த கலகக்கார கூட்டம் நரக நெருப்பை நோக்கி இழைக்க அழைக்க அம்மார் இப்னு யாசிரோ அந்த கூட்டத்தை சுவனத்தை நோக்கி அழைப்பார்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அம்மார் இப்னு யாசிரும் அலி அலி அல்லாஹ் அன்ஹும் எதிரில் இருந்த சிஃபின்ல இருந்தவங்களையும் வந்து அவங்களையும் வந்து நரகத்து சுவன சுவனத்துக்கு வந்து இவங்க அழைச்சிக்கிறாங்க. சரியா? திட்ட தெளிவா விளங்குத்தானே. இப்ப இதுல தீன் புரிஞ்சவங்களுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட குடும்பத்தை வந்து உண்மையா நேசிக்கிறதுன்னு சொன்னா அவங்க தீனா நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ தீனுக்காக தான் அவங்க எல்லாம் வந்து கஷ்டப்பட்டாங்களே ஒழிஞ்சி ஆட்சி அதிகாரத்துக்கோ இந்த உலகத்துல சந்தோஷமா வாழணுன்றது இல்லை. அதனால தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹலுல் பைத்தை பற்றி பிடித்தவர்கள் வாழ்க்கையில் வழி தவற மாட்டார்கள்னு சொல்லிட்டு. அப்ப நாங்க அஹலுல் பைத்தை பற்றி பிடிச்சதுனால நாங்க வந்து எங்களுக்கு நாங்க திட்ட தெளிவா நாங்க இருக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கதையுமே இல்லை. அந்த அலி அலி அல்லாஹ் அவங்களோட வாழ்க்கையில இருந்து ஹுசைன் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்களோட மரணம் இல்லாட்டி அவங்கள வந்து அந்த இனப்படுகொலை பண்ற அந்த சம்பவம் வரைக்கும் கர்பலாவில் எல்லாமே சத்தியத்துக்காக தீனுக்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முன்னறிவிப்புக்காக குர்ஆனை நிலை நிறுத்தணுன்றதுக்காக எந்த வித ஒரு உலக ஆசையும் இல்லாம தாண்ட குடும்ப தான் சம்பாரிச்சு வச்சது தீனுக்காக செலவழிச்சு சும்மா இயற்கை மரணம் அடைஞ்சவங்க இல்லை, அதுவும் அலி அலி அல்லாஹ் ஆகட்டும், ஹசன் அலி அல்லாஹ் ஹுசன் அலி அல்லாஹ்ல இருந்து. ஸோ அதன் அடிப்படையில் நாங்கள் எல்லாம் வந்து அஹல் பைத்தை வந்து நேசிக்கக்கூடியவர்கள் என்று சொன்னா நிச்சயமா அப்பதான் எங்களுக்கு விளங்கும் அந்த தீனுடைய புரிதலின்படி இந்த தீனை வந்து பாதுகாத்த இந்த பொக்கிஷங்கள், சுவனத்திற்கு நன்மாரம் செய்யப்பட்ட இந்த சீதேவிகள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட குடும்பங்கள், அவங்களுக்கு நடந்த அநீதிகள் என்ன, குர்ஆனுக்கு எதிராக என்ன என்ன நடந்துச்சு, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே அலி அலி அல்லாஹ் வந்து போரினால் குர்ஆனை கற்பிப்பார்னு சொல்லிட்டு, அப்ப அவரோட வாழ்க்கையில நடந்த போர்கள் என்ன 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 அது மூலியமா அவர் எப்படி குர்ஆனை கற்பித்தார்? யா எங்கேயாவது கேக் கிடைக்குதா எங்களுக்கு? எப்படி குர்ஆனை கற்பித்தார் போர் மூலியமான்னு சொன்னா அங்கதான் வரும் எப்படி வந்து நீதியை வந்து நிலைநாட்டினார் அப்படி சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது. அதோடைய பர்பஸ் என்னன்னு கேட்டா இந்த பூமியில எல்லாரும் அல்லாட கட்டளையின்படி நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில எக்கச்சக்கமான உதாரணங்கள் தான் வந்து அதுக்கு பின்னுக்கு இருக்குது. சரியா? சோ அதன் அடிப்படையில அந்த அஹல் பைத்துடைய பொறுமதி என்னது, உண்மைக்குமே அதை வந்து நேசிக்கிறவங்க வந்து உண்மைக்குமே அஹல் பைத்தை வந்து நேசிக்கக்கூடியவர்கள் வந்து முஆவியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி சப்போர்ட் பண்றவங்க வந்து ஒரு பொய்யன், தெளிவான பொய்யன் அர்த்தம், அவன் மரசியா போடுறான்னு அர்த்தம். சரியா? இதுல எந்த ஒரு மாற்று கதையும் இல்லை. ஏன்னு கேட்டா அந்த இடத்துல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வந்து சும்மா ஊண்டி பிடிக்கிறதுக்கு ஒரு கான்கிரீட் தூணை வந்து வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க முன்னறிவிப்பின் அடிப்படையில. சரியா? அப்ப அதை விளங்கி நடந்துக்கிறவங்க வந்து அந்த முன்னறிவிப்புல வந்து தெரிஞ்சு அந்த நேரம் வரும்போது அங்க சாபமாக்களை உணர்ந்துக்கிட்டாங்க இல்லையா, அடே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே முன்னறிவிப்பு ஒன்று பண்ணியிருந்தாங்க, இந்த அம்மார் இப்னு யாசிரை ஒரு கலகக்கார கூட்டம் கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு, அதன் அடிப்படையில சத்தியம் அசத்தியம் வந்து அவங்களுக்கு தெளிவா வந்து தெரிஞ்சிருச்சு. ஆனா அந்த ஹதீஸ் வந்து அவங்க ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அவன் அம்மார் இப்னு யாசிர்னு சொன்னா அவங்களுக்கெல்லாம் யாருன்னு தெரியும். அந்த விஷயம் எல்லாம் அவங்க அனாலிசிஸ் பண்ணி வச்சிருந்து சுற்றி தானே அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு பிரிக்கலுமான ஒரு சுச்சுவேஷன் ஒன்று இருந்துச்சு. அப்ப அந்த இடத்துல திடீர்னு தூங்கிட்டு இருந்து வந்திருந்துன்னு சொன்னா அவங்களுக்கு அம்மார் இப்னு யாசிர் இருந்தாலும் தெரியாது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முன்னறிவிப்பு என்னதுக்கு சொல்லிட்டு போனாங்கன்னு தெரியாது, எங்கிட்ட சத்தியம் எங்கிட்ட அசத்தியம் ஒன்றுமே தெரியாது. சரி, அப்ப மேஜிக் மாதிரி என்ன மாதிரி ஒன்று செய்யணும். அப்ப இதே மாதிரி தான் அஹலுல் பைத்தை யாரு நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தியும் தெரிஞ்சு கொள்ளே மேலும் புரிஞ்சு கொள்ளே மேலும். சரியா? அதே மாதிரி தான் முகமது அல்லாஹ் வந்து அந்த இது அந்த ஸ்ட்ரக்சரை வந்து வச்சுக்கிறான் இந்த உலகத்துல. சரியா? அப்ப இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் வாரன்னு சொன்னோன்னே கவலை என்னன்னு கேட்டா அவங்களோட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முன்னறிவிப்புகளை வந்து அதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி இது ஹசன் அத்திஹாமின்னு சொல்லக்கூடிய நபருக்கு பொருந்தி போகுது அப்படின்னு அவங்க வச்சுப்பாங்க. சரியா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முன்னறிவிப்புகளை ஹயாத்தாக்கி வச்சுப்பாங்க. அப்படி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் எதிர்காலத்துல இதுக்கு பார்க்க அப்பனா ஒருத்தர் வருவாரு, அதுக்கு இதெல்லாம் வந்து பொருந்தி போகிறதுக்கான ஒரு அல்லாஹ் நினைச்சுன்னு சொன்னா அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து மாறும். ஆனா விஷயம் என்னன்னு கேட்டா மூமின்கள் முஸ்லீம்கள் இந்த முன்னறிவிப்புகளை வந்து கோட்டையை விட்டுட்டு மேல பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, அதுக்காக வேலையை செய்வாங்க. சரியா? பெனிஃபிட் நூத்துக்கு நூறு கிடைக்குதா இல்லையா இதெல்லாம் புறவைக்கு, வேலை செஞ்சீங்களா இல்லையா அவ்வளவுதான். இதுதான் அல்லாஹ்வுக்கு வந்து மிக முக்கியம். ஸோ அந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட அவங்களுக்கு கேட்கிற இதுக்கு ஏற்ற மாதிரி கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி இப்பைக்கு வந்து தெரிஞ்சு கொள்ளையிலுமான உலகத்துல இத்தனை ஆயிரம் நபர்கள் இருக்கிறாங்க.
அந்த இகாமத்தை தீன் விளங்கின யமன்ல இருக்கக்கூடிய இந்த மூமின்களுக்கு வேற யாருக்குமே இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முன்னறிப்பை வந்து பொருத்தி பார்க்கணும்னு நினைக்கல. பொருத்தி பார்க்க நினைச்சிருக்கிறது ஒரே ஒரு நபர் ஹசன் அத்திஹாமி. ஏன்னு கேட்டால் அவங்களோட வேலைகள் வந்து அப்படி இருக்குது, அவங்களோட பேச்சு ஆற்றல் அப்படி இருக்குது, அவங்களோட உலக அறிவு அப்படி இருக்குது, அவங்களோட மார்க்க பற்று அப்படி இருக்குது, மார்க்க அறிவு அப்படி இருக்குது, அவங்களோட சிந்தனை எல்லாமே இந்த உம்மத்துக்காக நல்லா இருக்கணும், இந்த பூமியில் உள்ளவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். இன்னைக்கு சைத்தானுடைய கையில ஆட்சி இருக்கு அப்படின்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க இல்லையா? இப்ப இந்த அல்லாஹ் வந்து எப்ஸ்டீன் ஃபைலை வந்து வெளியே போட்டான். இப்ப சைத்தாண்ட கையில ஆட்சி இருக்குன்னு சொன்னா என்னன்னு சொல்லி நல்லா விளங்குதா இருக்கும் எல்லாத்துக்கும். ஸோ இந்த சைத்தாண்ட பிடியில இருந்து இந்த மக்களை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், அது முஸ்லீமா இருக்கட்டும் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், இந்த பிடிமானத்திலிருந்து இவங்களை விடி வைக்கிற வேலையை நாங்கள் கட்டாயம் செய்யணும். அப்பதான் நாங்கள் முஸ்லீம் அப்படின்ற அடிப்படையில அந்த ஹசன் அத்திஹாமி அப்படி சொல்லக்கூடிய நபர் வந்து வேலையில் வந்து இருக்குது. சரியா? அவர் எங்கேயுமே என்ன மஹ்தி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவே இல்லை. அப்படி சொன்னா வந்து ஏசுவார் அவரு. அவர் அதன் அடிப்படையில பாருங்க என்ன செஞ்சிருக்கான்னு கேட்டா, மஹ அந்த ஹசன் அத்தியாமி சொல்லக்கூடிய நபர் அவர் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம்னு நானும் அந்த வீடியோ சொல்லியிருந்தேன். நூத்துக்கு நூறு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வரும், அனாலிசிஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. குடும்பம் இந்த அவங்களுடைய அந்த சங்கிலி, அந்த ஃபேமிலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சங்கிலி தொடர் வந்து ஹசன் அத்திஹாமிலேருந்து அந்த அவங்களோட தந்தையாகிய அப்துல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்லேருந்து அங்க அப்படியே அலி அலி அல்லாஹ் ஏன் ஹசன் அலி அல்லாஹ் வந்து ஹசன் பின் அலி பின் அபு தாலிப் வரைக்கும் அது வந்து அந்த சங்கிலி தொடர் வந்து கண்டினியூ ஆகிட்டே போகுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேரையுமே சொல்ற அந்த எவிடென்ட்டையும் வந்து நான் அந்த ஹதீஸ்ல வந்து அந்த வீடியோல நான் போட்டிருந்தேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வச்சு அவங்க தேடி வந்து பார்த்து வச்சுப்பாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அவரோட அந்த குடும்பம் சம்பந்தமான எப்படி அவரோட குடும்பம் அந்த குடும்பத்துக்கு வந்து எப்படி மேட்ச் ஆகுதுன்றது டாக்குமெண்ட்ஸ் மூலியமா எல்லாம் வந்து அவங்க போட்டிருந்தாங்க. கையால் எழுதப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு முஃப்தி வெளியிட்ட பதிவுல நான் வந்து அதில் நான் போட்டிருந்தேன். ஸோ இப்படி மக ஒரு ஹசன் அத்தியாமி என்று சொல்லக்கூடிய நபருக்கு இந்த மாதிரி மூமீன்கள் உலமாக்கள் வந்து இந்த அடையாளங்கள் பொருந்தி போகுது அப்படின்னு காலத்தின் தேவையை கருதி இப்படி சொல்லும் போது கவலை என்னன்னு கேட்டால் அதே அதே இக்காமத்தை தீன் விளங்கின கொஞ்சம் நபர்கள் இருக்கிறாங்க. அதுள்ளுக்கே இருந்துகிட்டு இந்த வஹாபிசம் மைண்ட் செட்ல வந்து பேசினேன்னு சொன்னா அப்படி ஒரு கவலை ஒன்று வருது. ஏன்னு கேட்டா இப்ப சாதாரண எனக்கு தெரியும், இந்த யூதர்களை பாருங்க, அவங்க என்ன செஞ்சாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட முன்னாடி பேர் முந்திக்கே இருந்துச்சு. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, don't care, நான் வந்தா பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு வஹாபி எல்லாம் மாதிரி இந்த வஹாபி சிந்தனையில பாதிக்கப்பட்ட நபர்கள்லாம் இப்படி தான் பேசிட்டு இருப்பாங்க. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல இப்படி நடந்துருவான், வரட்டுமே நான்லாம் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோக் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப யூதர்களும் அப்படித்தான் இருந்தாங்க. கடைசிக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அடையாளம் கண்டாங்களா? இல்ல. அதே மாதிரி தான் இந்த முன்னறிவிப்பு எவ்வளவு முக்கியம்னு சொல்லி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வருகை சம்பந்தமா அவங்கள அடையாளம் கண்டுக்கிறதுக்கு அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அது எல்லாமே பத்தி சொல்ல போனா எவ்வளவு தூரத்துக்கு முன்னறிவிப்பு இருந்துச்சுன்னு கேட்டா, நாலு குலஃபாய் ராஷிதீன் ஹலீஃபா இருக்காங்க இல்லையா, இந்த அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹு, உமர் அலி அல்லாஹு, உஸ்மான் அலி அல்லாஹு, அலி அலி அல்லாஹு, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திலிருந்து ஒரு ஆட்சியாளர் வருவார். அந்த அளவுக்கு இவங்க எல்லாத்தையும் பத்தியுமே முன்னேறி புரிஞ்சு முன் சென்ற வேதங்கள்ல. அப்ப அதெல்லாம் தெரிஞ்ச யூதர்கள் வந்து மக்கள் வந்து நின்னா தானே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாக்குது, சரியா கேள்விப்பட்டா பாப்போம்னு அவன் அப்படி இருக்கலையே.
வந்தாங்க தானே. முன்னறிவிப்பு வந்து அவங்க யூஸ் பண்ணிருக்கிறாங்க. சூழ்ச்சிக்கு தான் அவங்க யூஸ் பண்ணாங்க, இருந்தாலும் சூழ்ச்சி சூழ்ச்சிக்கு சரி யூஸ் பண்ணிருக்கிறாங்க தானே. அப்படி யூஸ் பண்ணி அதனால வந்து அவங்க ஒரு பிரயோஜனம் எடுக்க நினைச்சாங்க. ஆனா அவங்க ஒரு தீமையின் பக்கம் வந்து அதை வந்து யூஸ் பண்ணாங்க அவங்க எண்ணங்களை. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னது? ஏன் அவங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்ச பின்னும் ஏற்றுக்கொள்ளாம போனதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது அவங்களோட மனசுல உள்ள பெருமை. அப்ப பெருமை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடுகு அளவு ஒரு பெருமை இருந்தாலும் ஒரு மனிதன் நபர்ல சோனம் நுழைய முடியாது. ஏன்னு கேட்டா இஸ்லாம் அப்படி அதை அப்படிதான் அல்ல வச்சிருக்கிறான். அதாவது அது இஸ்லாத்துக்கும் யாரோட மனசுல இஸ்லாம் இருக்குதோ அவங்களோட மனசுல உண்மையான தீன் இருக்குதோ அதை சுமந்துட்டு இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து பெருமை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பெருமையும் உண்மையான தீனுல் ஹக்கும் வந்து ஒத்து போகாது, மேர்ஜ் ஆகாது. சரியா? ரெண்டுக்குமே வந்து கான்ஃபிளிக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள். ஸோ அதன் அடிப்படையில் அவங்களோட மனசுல வந்து பெருமை இருந்துச்சு. அப்ப இன்றைக்கு நாங்க என்ன செய்யணும்? அந்த பெருமைகள் எல்லாம் வந்து நாங்கள் ஒதுக்கிட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க எல்லாம் ஒதுக்கிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முன்னறிவு போல என்னத்துக்கு சொல்லிட்டு போனாங்கன்னு கொஞ்சம் நாங்கள் யோசிக்கணும். அப்ப அதை யோசிச்சுன்னு சொன்னாலே விளங்கும். அப்ப இந்த உண்மையான இந்த தீனுல் இஸ்லாத்தை வந்து புரிஞ்ச நபர் அந்த வட்டத்துக்குள்ளே இருந்துகிட்டு சில நபர்கள் வந்து பேசுறது வந்து உண்மைக்குமே வந்து சரியான வேதனையை தருது. அந்த உலமாக்கள் அந்த தீனுல் இஸ்லாத்தை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க, இகாமத் தீனே வந்து இப்ப பதினஞ்சு பத்து பன்னெண்டு வருஷமா பேசிட்டு வரவங்க அவங்க எல்லாம் இந்த முன்னறிவிப்பில் வச்சு இந்த மாதிரி உழைப்புகள் பண்ணி இவர் ஹசன் அத்திஹாமிக்கு பொருந்தி போகுது தான் சொல்லியிருக்கிறாங்க. ஹசன் அத்திஹாமி இவர் நூத்துக்கு நூறு மகதின்னு சொல்லி அவனும் சொல்லலை. இங்கே இருந்துக்கிட்டு நாங்கள் ஒன்றுமே தெரியாம, அரபும் தெரியாம, ஒன்றும் தெரியாம, தேடி பார்க்க தெரியாம ஹசன் அத்திஹாமி சம்பந்தமான எந்த வீடியோக்களும் இல்லை, பதிவுகளும் இல்லை. ஸோ அதன் அடிப்படையில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமா குறிப்பிட்ட ஒரு நபர் சம்பந்தமா நாங்கள் எதுவும் தேட தேவையில்லைன்னு சொன்னா, அப்ப இங்க இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய உலமாக்கள், இவ்வளோ பெரிய மார்க் அறிஞர்கள் அவங்க திங்காம, சரியா நேரத்துக்கு குடிக்காம, சரியா லக்ஸரி உடுப்பெல்லாம் அவங்க கொடுத்துட்டு இல்லை. அவங்களோட வாழ்க்கையை அப்பப்போ வீடியோக்கள் கிடைக்குது, வயலுக்கு பக்கத்துலேயே அங்கே இங்கே இருந்ததுன்னா வீடியோவே போடுறாங்க. அவ்வளோ ஏழ்மையாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அவங்க வந்து அவங்களோட நேரம் காலத்தை ஃபுல்லாக அர்ப்பணிக்கிறதே தீனுல் இஸ்லாத்துக்காகத்தான். அதுவும் குர்ஆனை வந்து சும்மா அரபு மொழியை தண்ணி மாதிரி பேசக்கூடியவங்க, ஹதீஸ்களில் வந்து நல்லா தேர்ச்சி பெற்று அவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயம், அவங்க செஞ்சிக்கிற இந்த எஃபர்ட் எல்லாம் யாருக்கும் நாங்கள் பொருந்தி பார்க்க தேவையில்லை, அதெல்லாம் வந்து சும்மா ஒரு வெட்டித்தனமான வேலை அப்படின்னு சொல்லலாம். அஞ்சு நிமிஷத்துல விலங்குதுல என்னன்னு சொல்லிட்டு இந்த வஹாபி மைண்ட் செட்ல வந்து உள்ளவங்க இப்படித்தான். இது தர ஹவாரிஜிகளுடைய மைண்ட் செட் கூட நல்லா பாதுகாக்கணும், அதெல்லாம் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், டைமுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பேசாம அவங்களோட பாட்டுக்கு இபாதத்து அது இதுன்னு சொல்லி அவங்க இருப்பாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு அல்லா பாதுகாக்க யாரும் போயிட்டுறாதீங்க. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து இந்த மேற்கத்திய உலகத்தில் வந்து இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய மார்க்கத்தை நாங்கள் சரியான விதத்தில் புரிஞ்சிக்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ டொக்கல் வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து தடையை வந்து வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் உடச்சிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னத்துக்கு முன்னறிவிப்பு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு நாங்கள் யோசிச்சான்னு சொன்னாலே எங்களுக்கு வந்து விளங்கிறோம். அதன் அடிப்படையில் அஹல் பைத்தை நேசிக்கக்கூடியவர்கள், தீனை வந்து நேசிக்கக்கூடியவர்கள், மனதில் கொஞ்சம் கூட பெருமை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அடையாளம் கண்டுக்கிறதுக்கு அவங்க முயற்சி செய்வாங்க, வேலை செய்வாங்க.
சரியா? ஸோ இதன் அடிப்படையில் நிச்சயமா முஹ-, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ம-, மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான முன்னறிவிப்பு வந்து விட்டு சென்று போயிட்டிருக்கிறது. அதை வச்சு நாங்கள் அந்த வேலை செஞ்சு எங்களுக்கு வந்து மூளையை யூஸ் பண்ணி வந்து அதை வந்து நாங்கள் இந்த மாதிரி பொருத்தி பார்க்கறதுக்கு இந்த மாதிரி சில வேலைகள் வந்து செய்வதுக்கு தான். அதாவது எங்களோட வாழ்க்கைக்கு வந்து இன்னொரு லேசியான முறையில் இருக்கும். திடீர்னு மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் இப்படி மின்னல் வேகத்தில் வந்து இந்த வஹாபியோட விளக்கம் இருக்குது இல்லையா, வருவார், அஞ்சு செகண்ட்ல தௌபா செஞ்சு மீந்துவார், அப்போ அதுக்கு முந்தி வந்து அவர் கோமாவில் இருந்தாரா என்ன இது? அப்படி எங்கேயாவது ஒரு நபி நபி அவங்க நபிமார்களோட வாழ்க்கையில பாருங்க, அவங்களுக்கு நபித்துவம் அதாவது வந்து அவங்களுக்கு வஹி வந்து ஒரு திடீர்னு வந்து வரலாம். ஆனா அவங்களோட வாழ்க்கையை நீங்க அனலிசிஸ் பண்ணி சொன்னா ஆரம்பத்துல இருந்து நல்ல மனிதர்களாவே இருப்பாங்க. சரியா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பாருங்க, இந்த ஹசன் அலி அல்லாஹ்னு, ஹுசைன் அலி அல்லாஹ்னு, அலி அலி அல்லாஹ்னு எங்களோட வாழ்க்கையை பாருங்க. அப்போ மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து திடீர்னு வந்து இந்த வஹாபியோட கருத்து இருக்கு, தௌபா செஞ்சு மீந்துருவாங்க, திடீர்னு வந்துருவாங்க, திடீர்னு அல்லாஹ் அறிவிப்பா. என்ன இது? அல்லாஹ் வந்து திடீர்னு வந்து அறிவிச்சேன்னு சொன்னா அப்ப அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து அல்லாஹ் திடீர்னு வந்து ஒரு நேரத்துல வந்து அந்த சொல்லப்படுறதுல வானத்துல இருந்து இந்த மாதிரி ஒரு சவுண்ட் ஒன்று கேட்கும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்தோடனே, இந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் வந்தோடனே அப்ப எங்களுக்கு ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட ஒரு நபரை பத்தி அவரை பத்தி தெரிஞ்சிக்கணும். அப்ப தெரியாம நாங்க எப்படி அடையாளம் காண்றது? அப்ப அதுக்கு தான் அந்த மூமின்கள் வந்து அதை வந்து சரியா யூஸ் பண்ணி கொண்டிருப்பாங்க. மற்றவங்களை பத்தி நீ எல்லாத்தையும் நீ பாதுகாக்கணும். ஸோ அதன் அடிப்படையில் எனக்கு ஒரு இந்த மாதிரி விஷயங்களை பேசப்பட்டோடனே எனக்கு ஒரு நபர் வந்து ஒரு ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்து பேசி அனுப்பியிருக்கிறாரு. அது வந்து எனக்கு வந்து கேக் கிடைச்சிச்சு. என் நண்பருக்கு ஒருத்தருக்கு அனுப்பியிருந்த வந்து எனக்கு கேட்க கிடைச்சிச்சு. அதன் அடிப்படையில் இந்த மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி அந்த சிந்திக்கக்கூடியவர்கள், சரியான புரிதல் வைக்கக்கூடியவங்க, அவங்களோட மனசுல வந்து பெருமைக்காது. சரி, அந்த மாதிரி நபர்கள் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட புரிதலை பற்றி எப்படி அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. இதுதான் ஒரு நல்ல மனிதருடைய, நல்ல மூமினுடைய அல்லாட உதவி பெறக்கூடிய ஒரு நபர் மாதிரி எங்களுக்கு தெரியுது அவரோட பேச்சை வந்து கேட்கும்போது. அல்ஹம்துலில்லாஹ், அவரை வந்து அல்லாஹ் வந்து பொருந்தி கொள்ளட்டும். ஸோ அதன் அடிப்படையில் அவர் எவ்வளோ அழகாக பேசுறாருன்னு பாருங்க. ஸோ இதன் அடிப்படையில் நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்றது என்ன அப்படின்னு கேட்டால், சரியான விஷயத்தை சரியான விதத்தில் வந்து நாங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை அறக்குறையா இந்த ஹசன் அத்திஹாமின்னு சொல்லக்கூடிய நபரை வந்து இன்டர்நெட்ல தேடி பார்க்குறாங்களாம், எங்கேயுமே இல்லையா. எனக்கிட்ட கேட்டேன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் அன்லிமிட்டெட் அவ்வளோ இருக்கு. பதினஞ்சு இருபது வருஷமா இந்த இன்றைக்கு கூடிய இந்த இம்ரான் ஹுசேன், ஷேக் இம்ரான் ஹுசேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் இந்த எஸ்கட்டாலஜிக்கல் வியூன்னு சொல்லிட்டு பல விதமான விஷயங்கள் பேசிட்டு வராங்க இல்லையா. அது மாதிரி இந்த அரபு தீபகற்பத்தில் இந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், இன்றைக்கு அமெரிக்காவாக இருக்கட்டும், இஸ்ரேல் ஆகிக்கட்டும், இவங்க என்னென்ன செய்கிறாங்க, இவங்களால உலகத்துக்கு என்னென்ன பிரச்சனை, அவங்க எப்படி எப்படி தீனை பிரித்து கூறு போட்டாங்க, சவுதி அரசாங்கம் என்னது, வஹாபிசம் சொன்ன என்னது, இது எல்லாமே அவர் அக்கு வேற ஆணி வேற ஹசன் அத்திஹாமி வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் அந்த ஹசன் அத்திஹாமி சொல்லக்கூடிய நபர் இவர் அஹலுல் பைத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு தொடர்புடையவர், அந்த வம்ச வழியில வாருன்னு சொல்லிட்டு அரபு தீபகற்பத்தில் இருக்கக்கூடிய உலமாக்கள் வந்து ப்ரூஃப் பண்ணிக்கிறாங்க. சரியா? சோ அதன் அடிப்படையில் எந்த சந்தேகமும் இல்லாத ஹசன் அத்தியாமி சொல்லக்கூடிய நபர் அவரே ஒத்துக்கிறாரு, நானே வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் நாங்கள் இருந்து வந்தாலும் நான் மஹதின்னு சொல்லிட்டு என்னை அப்படியெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அவரே அவன் சொல்றாரு. அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திலிருந்து வந்த அந்த அஹ்லுல் பைத்தை சேர்ந்த அந்த நபராகிய ஹசன் அத்தியாமி அவர் என்ன செய்யறாருன்னு பாருங்க. முகமது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போயிட்டு இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் உலக நிலவரங்களை பத்தி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போயிட்டுக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அதெல்லாம் நடக்கும் அப்படி அல்லாஹ் நினைச்சது நடக்கும்னு சொல்லிட்டு அவர் அஹ்லுல் பைத்தை சேர்ந்த ஹசன் அத்தியாமி அவர் அப்படி நினைக்கல.
அவர் என்ன செய்யறாரு, இதுக்கு நாங்கள் வேலை செய்யணுன்ற அடிப்படையில் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு பார்க்கும்போது மஹதி அலைஹிஸ்ஸலாமோட வருகை வந்து மிக மிக நெருக்கத்தில் இருக்குது. அப்போ அவர் வந்தால் நாங்கள் என்ன செய்யணும்? திடீர்னு வருவாங்க வஹாபியல் மாதிரி, ஆ அப்போ நாங்கள் போயிட்டு அப்படியே கண்டம் விட்டு கண்டம் பாயிர வந்த மிசைல் மாதிரி இந்தியாவில இருந்தும் பாகிஸ்தான்ல இருந்தும் சைனாவில இருந்தும் அங்கே அமெரிக்காவில இருந்தும் அப்படியே ஒரு பல்ட்டி அடிப்பாங்க. அந்த மக்காவில் வந்து நிற்பாங்களா? இப்போ மக்காவில் வந்து நின்றுட்டு போகிறோம், அன்னைக்கு வந்து ஒரு இருபது முப்பது அரபு இருப்பாங்க. அப்போ நாங்கள் எல்லாம் குறையும் பேத்துருவோம், என்னடா இது, யாருடா இது? அங்கே இப்படி அரபுலேயே வந்து குறையும் பேத்துருவாங்க. திடீர்னு வானத்தை இந்த சத்தம் வந்துச்சு, இங்கே இத்தனை பேர் இருக்கிறாங்களே, யாருடா? நாங்கள் முந்தி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, எங்கட ஆட்கள் வந்து சொன்னாங்களே திடீர்னு நடக்கும்னு சொல்லிட்டு, நாங்கள் இதில் யாரை வந்து அடையாளம் காண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து கிங் ஃபார்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அன்றைக்கி கூடிய ஒரு அஞ்சாறு யாரோ அழகான ஒரு அரபி அந்த மாதிரி இல்லாட்டி வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு நீங்கள் ஒத்து போகிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு பிளட் சாம்பிள் எல்லாம் எடுத்து செக் பண்ண கொடுத்துட்டு இது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு லிங்க் ஆகுதான்னு பாருன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அதுக்கு பிறகு தான் மிகப்பெரிய ஆராய்ச்சி ஒன்று செஞ்சு வர முந்தி பஸ் போயிட்டுரும். <laughs> சரியா? ஸோ அதன் அடிப்படையில் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முன்னறிவிப்பின் அடிப்படையில் அவங்க தேர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் இப்படி ஒரு நபர் இந்த மாதிரி இருக்கிறாங்க, இந்த மாதிரி நபருக்கு வந்து இப்படி இப்படி பொருந்தி போகுது, ஸோ இந்த மாதிரி சயின்ஸ் அல்லோட பொறுத்திருந்து வந்துச்சு, அப்போ எக்ஸாக்ட்லி இவர் தான் நபர் அப்படின்னு சொல்லிட்டு மூமிங்களை வந்து அடையாளம் கண்டுக்குருவாங்க. இதுதான் வந்து பாசிபிள் வே. சும்மா மெஜிக்கல் வந்து மெஜிக்கல் அங்கே வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரியா? அதன் அடிப்படையில் இந்த ஒரு ஈமானிய எங்களோட உருவாகிய ஒரு நபர் ஒருத்தர் வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் தொடர்பாக சில விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. அதையும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு சரியானதை சரியான விதத்தில் நாங்கள் புரிஞ்சு கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ அந்த வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டேன் நான். என்னண்டா அரபு தெரியாட்டி விடுங்களேன், அரபு தெரியாட்டி விடுங்களேன், கொஞ்சம் சிந்திக்கிற தன்மை இல்லையா? என்னண்டா நான் சொல்கிறேனே, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னறிவிப்பு சென்ற செஞ்ச ஒரு ஹதீஸ் இருக்குதானே, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து பனிமலைகளை தாண்டி எனும் போய் பையத் செய்யுங்கன்னு சொல்லி நபி அவங்க சொல்லிக்காங்க தானே. அப்போ அந்த ஹதீஸ் கேள்விப்பட்டதிலிருந்து நான் யோசிச்சு யோசிச்சிருக்கிறேன். என்ன சும்மா சாதாரணமாக அங்கே இங்கே காடு என்ன கடல் இதெல்லாம் தாண்டி வந்து என்ன சிரமம் பண்ணாலும் தாண்டி வந்து பையத் செய்யுங்கன்னு சொல்லிக்கலாமே. ஆனால் நபி அவங்க பனிமலையை ஏன் குறிப்பிட்டு சொல்லணும் என்றுட்டு நான் யோசிச்சிருக்கேன். எத்தனையோ தடவை யோசிச்சு யோசிச்சு போட்டு கடைசியில் விஷயம் விளங்கிச்சு எனக்கு. என்னண்டா, பனிமலையில் ஏறுறதுங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. மற்ற மலைகளை ஏறலாம் சரியா, அதில் மரங்கள் அது இதெல்லாம் பிடிச்சி அப்படி கொக்கி போட்டுட்டு ஏறுவாங்க. இந்த எவரெஸ்ட் மலை மலையில் ஏறுறது வந்து இவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதில் ஏறி உச்சிக்கு போனால் அது சாதனை புத்தகத்தில் பதிகிறாங்க. அப்போ அதில் பனிமலையிலும் ம மலையிலும் எல்லாம் கலந்துதான். அப்போ தனி பனிமலைன்னு சொன்னால் எப்படி கஷ்டமாயிக்கும்? சில ஆட்கள் ஏறுவாங்க, ஏறக்குள்ள சறுக்கி விழுந்துருவாங்க. காவாசி ஏறுன்னு போகிற சறுக்கி விழுந்துருவாங்க. சில ஆட்கள் அரைவாசி, சில ஆட்கள் முக்காவாசி, சில ஆட்கள் முக்காவாசியை தாண்டி அண்ணன் அண்ணன் போக்குள்ள சறுக்கி விழுந்துருவாங்க. என்ன நிறைய கஷ்டங்கள். சறுக்கி சறுக்கி உள்ள உள்ள திரும்ப ஏறுவாங்க சில ஆட்கள் முயற்சி அவங்களோட அந்த மனதில் உறுதி தன்மையை பொறுத்து.
அப்போ என்னத்துல ஏறலாம் போகலாம், பனிமலையில் ஏறுறது வந்து கடும் சிரமம். அப்போ பனிமலையை என்னத்துக்கு உதாரணம் காட்டப்பட்டிருக்கேன்னு சொன்னால், இப்போ மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து வெளி அந்த வந்த டைமில் சரியா பொறுப்பை ஏற்றுக்கிற அந்த டைமில் நான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை நோக்கி வாரதுங்கிறது வந்து மற்ற பிரதேசங்கள் இருக்கிற ஆட்களுக்கு வந்து கடும் சிரமமாக இருக்கும். நிறைய அந்த தடைகள் இருக்கும். அந்த தடைகளை தாண்டி வாரதுங்கிறது வந்து சிம்பிளான விஷயம் இல்லைன்றதை தான் மறைமுகமாக நபி அவங்க சொல்லியிருக்கோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இவ்வளவு கட கடுமையான இந்த கஷ்டங்களை தாண்டி வந்து பையத் செய்ய சொல்லி நபி அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த வஹாபி காக்கா மாதிரி சொல்ற மாதிரி சாதாரணமான ஒரு உலமாக்கு வந்து பையத் செல் இப்படி ஒரு பையத் செய்யணுமா, இப்படி பையத் செய்ய சொல்லி நபி அவங்க சொல்லுவாங்களா? இதுக்கு என்ன சொல்றேனே, இவங்களுக்கு வந்து அரபு தெரியாட்டியும் பரவாயில்ல, ஒரு நல்ல சீரிய சிந்தனை ஒன்று இருக்கணுமா இல்லையா? சரி, அடுத்த ஹதீஸ்ல என்ன இன்றைக்கு மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை விரசிட்டு வ கொலை செய்ய விரசிட்டு வரக்குள்ள விரசிட்டு வார பாட்டிகள் என்ன வாங்க சுதி வாங்கப்படுவாங்கன்னு சொல்லி. அப்போ அது இன்னொரு பெரிய அந்த அத்தாட்சி அது. அப்போ ஒரு சாதாரணமான ஒரு உலமா ரெண்டு தானே வஹாபி காக்க மாதிரி சொல்றாங்க. அப்போ ஒரு சாதாரணமான உலமாவை ஏன் விரசி வரணும், ஏன் கொலை செய்யணும்? என்ன அவரை பாட்டில் விட்டா அவர் இப்போ அவர் என்னத்தை சாதிச்சு கிழிக்க போறாரு? அப்போ உர்றானே. அப்போ அவரை ஏன் விரைச்சிட்டு வரணும்? விரைச்சிட்டு வர டைம்ல ஏன் அவங்கள சுடி வாங்கப்படணும் என்றதை அதை யோசிக்கிற இல்லையா? சரி, அதை விடுங்களேன். ஆ அதையும் விட்டு போட்டு இன்னொரு பக்கம் என்னண்டா, இப்போ மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து அவருக்கே தெரியாதாம். ஆனால் மக்காவில் வந்து சில பேர் கண்டு அடையாளம் கண்டு பையத் செஞ்சு வலுக்கட்டாயமாக நீங்கள் மஹ்தி என்று சொல்லி அவளை பொறுப்பேற்றுக்க வைக்கிறதாம் என்று சொல்கிற அந்த அதிசி. சரி விடுங்களேன். அப்படி திடீரென்று வந்தோடனே யார் தான் ஏற்றுக்குவாங்க? நபி அவங்க என்ன இறுதி நபியாக வருவாங்கன்னு சொல்லி யூதனுக்கு நல்லா தெரியும் தானே. அப்படி இப்படி தெரிஞ்சும் கடைசியில் ஏற்றுக்கல. ஏனண்டா அந்த பெருமை தன்மை தெரிஞ்ச அந்த நாயில ஏற்றுக்கலன்ற போல இந்த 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 இப்போ இருக்கிற ஆக்க முஸ்லீம்கள் வந்து திடீரென்று ஒரு ஆள் வந்தால் ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க, சந்தேகப்படுவாங்க. மூமின்கள்ங்கிறதே வந்து சொற்ப பேர் தான். அப்போ அந்த சொற்ப பேருக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க நபி அவங்க முன்னறிவிப்பு செஞ்சாங்க. என்னண்டா அவங்க கண்டுபிடிக்கணும் மன்றத்துக்காக வேண்டி, அவங்களுக்கு இலகுவாக்கி கொடுக்கணும் மன்றத்துக்காக வேண்டி தான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியான முன்னறிவிப்புகளை செஞ்சிருக்காங்க நபி அவங்க. அவங்களோட குடும்பத்தில் வார ஒரு வழித்தோன்றல், அடுத்தது வந்து பேர் இந்த மாதிரி ஒத்து போகும், இந்த இடத்துல இருப்பார், இந்த இடத்துல பிறந்திருப்பார், ஏன்னா அவரோட தோற்றம் இப்படி இருக்குமென்றெல்லாம் என்னத்துக்கு செல்லணும், இந்த மூமினானாக்கள் அடையாளம் கண்டுபிடிக்கணும், இலகுவாக இருக்கும் ரெண்டத்துக்காக வேண்டிதான்.
அல்லாஹ் குர்ஆன்ல செல்ற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து வீணானது இல்லை, எல்லாம் வந்து பிரயோஜனமானது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ற வார்த்தையும் வந்து வீணானது கிடையாது. அவங்க முன்னறிவிப்பு செய்கிறாங்கன்ற ஒரு விஷயம் அதுக்கு நிறைய வெயிட் கொடுத்து பார்க்க வேண்டியா இருக்கு. முதல்ல மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை நேசிக்கிறதுன்னு சொன்னா இவங்க முதல்ல நபி அவங்களையும் அஹ்லுல் பைத்தை நேசிக்கிற கூட்டமாக இருக்கணும், உண்மையாக நேசிக்கிறாங்களா இருக்கணும். இது சும்மா போலிக்கு நேசிக்காங்க. அஹ்லுல் பைத்தை நேசித்து அதில் அலி ரலி அவங்க நேசித்து அலி ரலி அவங்களோட மகன் ஹசன் ஹுசைனை நேசிச்சு நேசிக்கிறாக்களால் மட்டும்தான் அந்த மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை நேசிக்க முடியும் தெரியுமா? முஆவியாவை நேசிக்கிற யாரும் அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அவன் பொய் சொல்றான்னு தான் நான் சொல்லுவேன். எப்படின்னு சொன்னா அலி ரலியா முஆவியான்னு சொல்லி பார்த்தா அவன் யார் இமேஜ் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு நினைக்கானோ அவன் அவனை சார்ந்தவன் தான். நாங்கள்லாம் அலி ரலி அவங்களோட இமேஜ் எல்லாம் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நாங்கள் விரும்ப மாட்டோம். சில ஆட்கள் பாருங்க, வஹாபிக்காக முஆவியா காய்ச்சா டேமேஜ் ஆக விட மாட்டான்டா பாருங்க. அப்போ அவன் அலி ரலியை விட முஆவியா தான் கடுமையாக நேசிக்கான். என்ன சொல்றேனே, இப்போ மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியான முன்னறிவிப்புகள் வந்து மூணு சொல்லிக்கிறேன் பாருங்க. எனக்கு என்ன அரபு தெரியுமா? தெரியா. ஆனால் இதை வச்சு விளங்கிக்கணுமா இல்லையா? ஒன்று அல்லாஹ்வை சார்ந்து இருக்கணும். நாம் இருந்தால் நமக்கு அல்லாஹ் அந்த புத்தியை தருவான். எடக்கு முடக்கா யோசிச்சா இதான் பிரச்சனை.